Friends, welcome to Karthik King Motors. இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்குங்க. எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள் ஓ தான் பார்க்க போறோங்க. நம்ம லாஸ்ட்டாக இந்த வண்டி பற்றி வீடியோ போட்டிருந்தோங்க. லாஸ்ட்டாக ஒரு மூணு வண்டி ஒட்டுக்கா வீடியோ போட்டிருந்தோங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வியூக்கு மேலே போயிடுச்சுங்க. இன்ன வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல வண்டி வேணும்னு நிறைய என்கொயரி வந்துட்டே தான் இருக்குங்க. அது போக நிறையா நம்மகிட்ட என்கொயரி பண்ணாத நிறைய பேர் ஃபைவ் டபுள் ஓ தான் வேணும், செவன் டபுள் ஓவா ஃபைவ் டபுள் ஓவா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஃபைவ் டபுள் ஓ நல்ல வண்டி நிறைய பேர் தேடி சலிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி கஸ்டமருக்கு அந்த அந்த மாதிரி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் வண்டியுமே, ஒரு வண்டி இல்லைங்க, ரெண்டுமே ஒரு ஜாக்பாட் வண்டிங்க. ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. கார்த்திக் மோ கிங் மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. அப்படி ரொம்ப பிராண்ட் நியூ கண்டிஷனில் ரெண்டு வண்டி கொண்டு வந்திருக்குங்க. ரெண்டுமே பார்த்துட்டிங்கன்னா டிஎன் முப்பத்தி எட்டுங்க, அதாவது கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஃபேன்சி நம்பருங்க. ரெண்டுமே ரெண்டுமே சிங்கிள் ஓனர்ஷிப் தாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா X U V five double O W eleven சீரியஸ்ங்க, automatic diesel வேரியண்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா இதுவும் லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. டபிள்யூ எயிட் சீரியஸுங்க, டீசல் மேனுவலுங்க. ஒரு பிராண்ட் நியூ ஷோரூம் கண்டிஷனில் இன்ஜின் இருக்குங்க. அவ்வளோ குவாலிட்டியில் காம்ப்ரமைஸுமே பண்ணி பண்ணிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி தாங்க பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே ஒரு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. கிலோமீட்டர் இது பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. W eleven automatic diesel Coimbatore வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டபிள்யூ எயிட் சீரியஸ்ங்க, அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. இது சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. ரெண்டுமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரெண்டு வண்டி தனித்தனியாகவே வீடியோ பார்த்துடலாங்க. வாங்க பார்த்துடலாங்க. வண்டி பார்த்துட்டீங்கன்னா எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள் ஓங்க, டபிள்யூ லெவன் சீரியஸ்ங்க, ஆட்டோமேட்டிக் டீசலுங்க, டிஎன் முப்பத்தி எட்டு Coimbatore registration number, single owner, fancy நம்பருங்க. இந்த வண்டி பார்த்துட்டீங்கன்னா வெறும் இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர், அது ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. நீங்கள் வண்டியை பார்க்க வரப்பங்க நீங்கள் சர்வீஸை பார்த்துட்டே நீங்கள் வண்டி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு விஐபி கஸ்டமர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கிலோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க, ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. அதனால டயர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டானங்காட்டிங்க, சேஃப்டி தான் முக்கியங்க இருக்க வேண்டிய கஸ்டமர் டயர் நாலு டயருமே brand new tyre, Michelin tyre போட்டு கொடுத்துட்டாருங்க. வெறும் ஏழ்நூறு கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. டயர் மாற்றிங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு ஜென்யூனாக வச்சு கொடுத்துருக்காருங்க. வண்டி பார்த்துட்டீங்கன்னா சிங்கிள் பெயிண்ட் டச்சப் ஆகலைங்க. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகாத ஒரு கேரண்டியான வண்டிங்க. ஆல்ரெடி கார்த்திக் கிங் மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி தாங்க. அந்த குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு கேரண்டியான வண்டிங்க. நீங்கள் வந்து வண்டி வந்து நேரில் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு நிச்சயமாக அது புரியும் நாங்கள் எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்கன்னு. கிலோமீட்டர் ப்ராப்பர் சர்வீஸ் இருக்காரு, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. வாங்க வண்டி ஓவராலாக வியூ பார்த்துடலாங்க. வண்டியோட ஃப்ரண்டேஜ் பாருங்க, நல்லா சிறுத்தையாக இருக்குங்க. சிறுத்தையாட்டா இருக்குங்க. உண்மையாலுமே சிறுத்தையாட்டா தான் வண்டி போகும். உங்களுக்கு நிறைய பேர் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் ஃபைவ் எயிட் டபுள் ஓ எந்த அளவுக்கு இருக்குங்க பெர்ஃபார்மன்ஸ். அதனால தான் செவன் டபிள்யூ டபுள் ஓக்கு பதிலாக ஃபைவ் டபுள் ஓ நிறைய பேர் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறாங்க. ஒயிட் ப்ரொஜெக்ட் எல்இடி லைட் வந்துருங்க. ஜெர்மனோட ஒரிஜினல் பிராண்டுங்க உங்களுக்கு. White project light with blue ஷேடும் வந்துருங்க உங்களுக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லானது இது. பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கே வரும் வர்த்துங்க. இது அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும். வெளிச்சம் அந்த அளவுக்கு இருக்குங்க. ஒரு சிங்கிள் பெயிண்ட் டச்சப் ஆகலைங்க. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத ஒரு கேரண்டியான வண்டிங்க. நாலுமே இது brand new tyre, Michelin tyre போட்டிருக்குங்க. வெறும் ஏழ்நூறு கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. கொஞ்சம் க்ளோஸராகவே காமிக்கிறேன் பாருங்க. எந்த இடத்துலையும் எந்த விதமான ஸ்கிராச் டென்ட் எதுவுமே இருக்காதுங்க. நல்லா ஒரு கேரண்டியான வண்டிங்க.
டபிள்யூ லெவன் ஆட்டோமேட்டிக் டீசலுங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பாருங்க, பிராண்ட் நியூ ஷோரூம்ல எப்படி இருக்குமோ அதே லெவல். ஒரு சிங்கிள் ஹேண்டட் பர்சன் யூஸ் பண்ணங்காட்டி அவ்வளோ ரொம்ப தெளிவாக வச்சிருக்காருங்க. Six way motorised adjustable seat வந்துருங்க உங்களுக்கு. வண்டியிலேயே குவாலிட்டியான லெதர் சீட் வந்துருங்க உங்களுக்கு. எட்டு ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துருங்க உங்களுக்கு. வண்டி பாருங்க, இன்டீரியர் பாருங்க, சன்ரூஃப் பாருங்க, சன்ரூஃப் வந்துருங்க இந்த வண்டிக்கு பொறுத்த வரைக்குங்க. பிராண்ட் நியூ, நீங்கள் ஷோரூம்ல எப்படி இருக்குமோ வண்டி இன்ஜின் ரூம் முதல் கொண்டு இன்டீரியர்ஸ் வரைக்கும் பிராண்ட் நியூ ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குங்க. மகேந்திராவோட டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. இது டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டங்களை விடவே இதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் வண்டியோட இன்ஃபோ அனைத்துமே வந்துருங்க. இது பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் டயர் ட்ரானிக்ஸ்னு பாருங்க. அஞ்சு டயரில் எதில் ஏர் கொஞ்சம் கம்மியாக இருக்குதா, எதாவது டிஃபால்ட் எதாவது வந்தாலும் உடனே இன்ஃபர்மேஷன் வந்துருங்க. சர்வீஸ் டியூ பார்த்துட்டீங்கன்னா நோ சர்வீஸ் டியூ, இப்போ வரைக்கும் எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் இருக்கிறங்க. ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசி, பேர் ஏசியும் வந்துருங்க உங்களுக்கு. ஆட்டோ ஹில் ஹோல்ட் அசிஸ்ட்டும் வந்துருங்க உங்களுக்கு. இஎஸ்பி வந்துருங்க உங்களுக்கு. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டும் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் வந்து இந்த வந்து பொதுவாக இந்த வண்டி நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா <clears throat> அந்த உங்களுக்கு அந்த ஃபீல் நல்லா இருக்குங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. டீசல் ஆட்டோமேட்டிக் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான இன்ஜினுங்க இது. ரொம்ப நல்லா இருக்குங்க உங்களுக்கு. இங்கே மேட் இதெல்லாம் காமிக்கிறோம். டேஷ்போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாமே லெதர் ஃபினிஷிங் உங்களுக்கு. ரொம்ப எல்லாமே அது காமிக்கிறது எல்லாமே லெதர் ஃபினிஷிங் உங்களுக்கு. ரொம்ப ராயலாக இருக்குங்க வண்டி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு. Manual book, service book, spare key அனைத்துமே அவைலபிள்ங்க. ஸ்பேர் கீ அந்த பவுச்சும் கூட அப்படியே வச்சிருக்காங்க வேறு. அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியை நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க உங்களுக்கு. இதில் ஸ்டீரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க உங்களுக்கு. க்ரூஸ் டிரைவும் வந்துருங்க. வாய்ஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. இதில் உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா ஆட்டோ ஹெட்லைட்டும் வந்துருங்க. ஆட்டோ வைப்பரும் வந்துருங்க உங்களுக்கு. மோட்டரைஸ்டு சைட் மிரர்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. ஆட்டோ ஃபோல்டிங் சைட் மிரர்ஸ் வந்துருங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் அனைத்து ஃபீச்சர்ஸும் வந்துருங்க. வண்டியோட செகண்ட் ரோ பாருங்க. மூணு பேர் இல்லைங்க, நாலு பேர் உட்காந்துக்கலாங்க. அவ்வளோ ஸ்பேசியஸாகவே இருக்குங்க. தை சப்போர்ட்டும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ரியர் ஏசி பாருங்க. ரியர் ஏசி கூலிங் வேற லெவலில் இருக்குங்க. சன்ரூஃப் மாடல் இது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு. இந்த கவர்ஸ் பாருங்க. இந்த இடத்துல இந்த கவர் கூட எதுவுமே பிரிக்கலைங்க உங்களுக்கு. அந்த ரோ, லாஸ்ட் ரோ, பின்னாடி ரோ பாருங்க, அது எதுவுமே ஓப்பன் இல்லை. நீங்கள் வண்டி வாங்கி புது வண்டி வாங்கி எப்படி நீங்கள் கவர் நீங்கள் தான் பிரிப்பீங்களோ அந்த அளவுக்கு இந்த வண்டியில் நீங்கள் தான் வந்து கவர் வாங்கி ஓப்பன் பண்ணி தான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. வண்டியோட ரியர் வியூ பாருங்க. X U five double O W eleven automatic டீசலுங்க. இதில் ஹெச்டி ரிவர்ஸ் கேமரா வந்துருங்க. ரிவர்ஸ் சென்சாரும் வந்துருங்க. ஆஃப்டர் தேர்ட் ரோ உங்களுக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. உங்களுக்கு அன்பேக்கிங்கில் தான் இருக்குது. எல்லாமே நீங்கள் தான் அன்பேக் பண்ணணுங்க. அந்த அளவுக்கு தான் வச்சிருக்காங்க. அந்த கண்டிஷனில் தான் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஸ்டிக்கரும் கூட எதுவுமே ரிமூவ் ஆகிருக்காதுங்க கவர்லேருந்து அவங்க. ஏன்னா அவங்க ஸ்டெப்னி எடுக்கவே இல்லைங்க. பிராண்ட் நியூ எப்படி வந்துச்சோ அதே அளவுக்கு அப்படியே வச்சிருக்காங்க. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டுங்க. வண்டி கூட வந்தது அப்படியே இருக்குங்க உங்களுக்கு. அண்டர்சேஸ் காமிக்கிற பாருங்க. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. அண்டர்சேஸ் கோட் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துல எந்த விதமான அரெஸ்ட்டும் ஒரு துளியும் கூட இருக்காது. காமிக்கிற பார்த்துக்குங்க. கிளியராக காமிக்கிற பாருங்க.
வண்டியோட லெஃப்ட் சைடு பாருங்க. இந்த சைடு எந்த விதமான ஸ்க்ராட்ச், டென்ட் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நாலுமே டிஸ்க் வந்துருங்க உங்களுக்கு. மிச்சிலின் ப்ரைமசி டயர்ஸுங்க, பிராண்ட் நியூ டயர்ஸுங்க உங்களுக்கு. டிஸ்கோட வந்துருங்க உங்களுக்கு. கண்ணியோட கண்ணாடியில் பார்த்த ஃப்ரண்ட் மிரரில் பாருங்கள், அந்த ஓகே ஸ்டிக்கர் அனைத்துமே இருக்குங்க. இது எதுக்கு சொல்கிறதுனா அப்படியே ஒரிஜினாலிட்டி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் ஒரிஜினாலிட்டி மாறவே இல்லைங்க. ஒரு சிங்கிள் பெயிண்ட் டச்சப் ஆகாத, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத ஒரு வண்டிங்க. இந்த ஓகே ஸ்டிக்கர் எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு விஐபி கஸ்டமருங்க. வண்டி அந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காருங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இந்த கண்டிஷன் நீங்கள் உறுதியை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டிக்கர்ஸ் எதுவுமே ரிமூவ் ஆகலை பாருங்க. ஒரிஜினாலிட்டிக்கு அந்த ரிமூவ் ஆகவே இல்லைங்க. இன்ஜினில் வர ஸ்டிக்கர்ஸுங்க, அந்த மார்க்கிங்கு எதுவுமே மாறவே இல்லைங்க. ஒரிஜினாலிட்டி அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா புது பேட்டரி போட்டிருக்காங்க. டயர்ஸ் மாற்றுற மாதிரி பேட்டரி மாற்றி தாங்க கொடுத்துருக்காங்க. கிளியராக இருக்குது பாருங்க. மஹேந்திரா எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள் ஓங்க, டபிள்யூ லெவன் சீரியஸ் ஆட்டோமேட்டிக் டீசலுங்க. டிஎன் முப்பத்தி எட்டு, அதாவது Coimbatore registration number, fancy number, single ஓனருங்க. Kilometre பார்த்துட்டீங்கன்னா வெறும் இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு அவைலபிளுங்க. நீங்கள் வண்டி வரப்போ, வண்டி பார்க்க வரப்போ நீங்கள் செக் பண்ணியே நீங்கள் எடுத்துக்கலாங்க. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ டயர் போட்டு ஒரு எழுநூறு கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. பேட்டரி மாற்றி இருக்குங்க. நீங்கள் ஒரு ஃபீல் ஃப்ரீயாக புது வண்டி எடுத்தால் எப்படி ஃபீல் ஃப்ரீயாக ஓட்டலாம்னா அந்த மாதிரி ஓட்டுக்கலாங்க. ஒரு ஜாக்பாட் வண்டி. இந்த வண்டி மட்டும் இல்லை, அந்த வண்டி முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுவும் ஒரு ஜாக்பாட் வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் வரைக்கும் இன்சூரன்ஸ் அவைலபிளுங்க. லோன் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் அவைலபிள் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த வண்டியோட வீடியோஸும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிடுறேங்க. இந்த ரெண்டு வண்டியுமே அவைலபிள் தாங்க. இருக்க இடம் பார்த்துட்டீங்கன்னா கோயம் கோயம் கோவை மாவட்டம் சூலூர் தாங்க. கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ரெண்டுமே அவைலபிள் தாங்க. அந்த வண்டி வீடியோ உங்களுக்கு காமிச்சிடுறேங்க. பிராண்ட் நியூ கண்டிஷன் பார்க்குறவங்க தாராளமாக வந்து எடுத்துக்கலாங்க. Thank you friends.